ஹாய், எல்லாருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்மளோட சேனல்ல எல்லாரும் ரொம்ப ரொம்ப ஆவலா எதிர்பார்த்துட்டு இருக்கிற அபஜித் நட்சத்திர நேரம் மே மந்த் எப்போ வருது, அதை பற்றி தான் பார்க்க போகிறோம். ஏன்னா நம்மளோட சேனலில் லாஸ்ட் ஒன் இயராக பார்த்தீங்கன்னா அபஜித் நட்சத்திர நேரம் வந்து ஷேர் பண்ணிட்டு இருக்கோம். ஸோ இப்போ லாஸ்ட் 2 டேஸாக பார்த்தீங்கன்னா எல்லாரும் வந்து கமெண்ட் செஷனில் ரிப்பீட்டடாக அபஜித் நட்சத்திர நேரம் மே மந்த் எப்போ வருதுன்னு சொல்லி ஷேர் பண்ண சொல்லி கேட்டுகிட்டே இருக்காங்க. ஸோ இன்னைக்கு நம்ம அதுதான் பார்க்க போகிறோம். அந்த டைம் பார்க்கறதுக்கு முன்னாடி நிறைய நியூ சப்ஸ்கிரைபர்ஸ் ஜாயின் ஆயிருக்காங்க இல்லையா? ஸோ அவங்களுக்காக ஒரு சின்ன இன்ட்ரோ நம்ம கொடுத்துடலாம். அபிஜித் நட்சத்திர நேரம் அப்படிங்கிறது என்ன அப்படின்னா, ஸோ அதாவது நம்ம மொத்தம் 27 நட்சத்திரங்கள் இருக்கு இல்லையா? ஸோ அதில் வந்து 28வது நட்சத்திரத்தை தான் கிருஷ்ணர் வந்து கலியுக மக்கள் தவறாக பயன்படுத்திடக்கூடாதுங்கிறதுக்காக அவருடைய மயில் பீலியில ஒளிச்சு வச்சுக்கிறார். அதை தான் நம்ம அபிஜித் நட்சத்திரம்னு சொல்கிறோம். ஸோ அதாவது இது வந்து உத்திராட நட்சத்திரத்திற்கும் திருவோண நட்சத்திரத்திற்கும் இடைப்பட்ட அந்த 24 நிமிட கால அளவு தான் நம்ம அபிஜித் நட்சத்திர நேரம் அப்படின்னு சொல்கிறோம். இந்த 24 நிமிடங்கள் நம்ம என்ன ப்ரே பண்ணிட்டாலும் அது கண்டிப்பாக சக்ஸஸ் ஆகும். ஸோ இது வந்து மந்த்லி ஒன் டைம் தான் வரும். அதனால தான் இதை நம்ம வந்து ரொம்ப ஸ்பெஷலாக வந்து சொல்கிறோம். நிறைய பேருக்கு வந்து இன்னுமே வந்து அபிஜித் முகூர்த்தத்துக்கும் அபிஜித் நட்சத்திரத்திற்கும் வந்து நிறைய கன்ஃபியூஷன்ஸ் இருக்குது. அபிஜித் முகூர்த்தம் அப்படிங்கிறது தினமுமே வரக்கூடியது. அது வந்து 11:45, அதாவது பகல் 11:45லேருந்து 12:15 வரைக்கும் இருக்கும். ஸோ அந்த டயத்தை நம்ம வந்து தினமுமே யூட்டிலைஸ் பண்ணிக்கலாம். இந்த அபிஜித் நட்சத்திரம் அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா மந்த்லி ஒன் டைம் தான் வரும். ஸோ அதனால தான் அதை நம்ம வந்து ரொம்ப ஸ்பெஷலாக சொல்கிறோம். கிருஷ்ணர் முன்னாடி நம்ம வந்து 2 நெய் அகல் தீபம் ஏற்றி வச்சுட்டு அதை மலர்களால் அலங்காரம் பண்ணிட்டு அந்த தீபத்திற்கு முன்னாடி அமர்ந்து மற்ற எதுலேயுமே நம்மளோட சிந்தனை இருக்கக்கூடாது. நம்மளோட பிரார்த்தனையில தான் ஃபோக்கஸ் பூரா இருக்கணும். ஸோ உங்களுக்கு என்ன வேணுமோ அது வந்து ஒரே ஒரு கோரிக்கை தான் வைக்கணும். அது வந்து நியாயமான கோரிக்கையாக இருக்கணும். அதை சொல்லி நீங்கள் அந்த 24 மினிட்ஸ் வந்து ரொம்ப ஆத்மார்த்தமாக வேண்டிக்கும் பொழுது அது கண்டிப்பாக சக்ஸஸ் ஆகும். நிறைய பேருக்கு சக்ஸஸ் ஆகிருக்கிறதுனால தான் திரும்ப திரும்ப ரிப்பீட்டடாக அந்த டைம் வந்து ஷேர் பண்ண சொல்லி கேட்குறாங்க. நம்ம வந்து எங்கே இருக்கோமோ அந்த இடத்துல இருந்து நம்ம வந்து வேண்டிக்கலாம். சப்போஸ் உங்களால் வீட்டில் இருந்து ப்ரே பண்ணிக்க முடியல, நீங்கள் வெளியில் இருக்கீங்க அப்படின்னா, ஸோ ஆத்மார்த்தமாக நீங்கள் கிருஷ்ணரை மனசில் நினச்சிட்டு உங்களோட கோரிக்கை என்னவோ அதை வந்து வேண்டிக்கலாம். அது கண்டிப்பாக சக்ஸஸ் ஆகும். இந்த ஒரு கோரிக்கை சக்ஸஸ் ஆன பிறகு தான் நீங்கள் அடுத்த கோரிக்கை வந்து வைக்கணும். அது வரைக்கும் தொடர்ந்து மந்த் ஆன் மந்த் உங்களோட ப்ரேயரை கண்டினியூ பண்ணுங்க. எப்பவுமே சுவாமிக்கு நம்மளால முடிஞ்ச நைவேத்தியம், கிருஷ்ணருக்கு வந்து ரொம்ப பிடிச்சது அவல் இல்லையா? ஸோ அவல் பாயசம் அந்த மாதிரி நம்ம வச்சு நைவேத்தியம் பண்ணிக்கலாம். ஸோ இப்போ இந்த மாதம், அதாவது மே மாதம் அபிஜித் நட்சத்திரம் எப்போ வருதுங்கிறத நம்ம பார்த்துடலாம். அதாவது 18/5/2025 மே மாதம் ஞாயிற்றுக்கிழமை மாலை 6:40 மணிக்கு தொடங்கி 7:04 நிமிடங்கள் வரைக்கும் இருக்கு. ஸோ இந்த 24 நிமிடங்கள்ல நம்ம என்ன பிரார்த்தனை பண்ணிக்கிறோமோ அது கண்டிப்பாக சக்ஸஸ் ஆகும். எல்லாரும் தவறாம பயன்படுத்திக்கோங்க.
ஸோ உங்களால் முடிஞ்ச வரைக்கும் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸோட ஷேர் பண்ணிக்கோங்க. ஏன்னா நம்ம வந்து எவ்வளவுக்கு எவ்வளவு இதை வந்து ஷேர் பண்ணுறோமோ அந்த புண்ணியமும் நம்மளை வந்து சேரும். ஸோ எல்லாரும் பயனடைவாங்க. ஸோ நம்மளோட ப்ரேயர்ஸ் வந்து சீக்கிரமே சக்ஸஸ் ஆகும். ஸோ அதுக்காக தான் நம்ம வந்து ஷேர் பண்ண சொல்கிறோம். ஸோ முடிஞ்ச வரைக்கும் உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸோட ஷேர் பண்ணுங்கள். ஸோ இந்த மந்த் ப்ரே பண்ணிவிட்டு சக்ஸஸ் ஆகலை அப்படின்னு சொன்னால் உடனே மனசை தளர விட்டு கைவிட்டுறாதீங்க. நெக்ஸ்ட் மந்த் கண்டினியூ பண்ணுங்கள். ஸோ நம்ம செய்யக்கூடிய புண்ணியத்திற்கு தகுந்த மாதிரி ஒவ்வொருத்தருக்கு சீக்கிரமே சக்ஸஸ் ஆகும், ஒருத்தருக்கு கொஞ்சம் காலதாமதமாகி சக்ஸஸ் ஆகும். அதுக்காக மனசை தளர விட்டுறாதீங்க. தொடர்ந்து உங்களோட ப்ரேயர்ஸை வைங்க, கண்டிப்பாக அது வந்து சக்ஸஸ் ஆகும். இப்போ அபஜித் ஸ்துதி என்ன அப்படிங்கிறத பார்த்துடலாம். அபஜித ஆகமாந்து தீர அபஜிதாம்பர நட்சத்திரானாம் நாததீய ஜோதீனாம் நலகங்காதர பவதாரண சிவஷ்ய விஷ்ணுமேதினாம் பவத்தவள்ளாம் சுத பரிபாலய சரணாகத பாகிமாம். இந்த அபஜித் ஸ்துதியை உங்களால் முடிஞ்ச வரைக்கும் அந்த 24 நிமிடங்கள் ப்ரே பண்ணும்போது சொல்லிட்டே இருங்க. ஸோ கண்டிப்பாக உங்களோட ப்ரேயர்ஸ் சக்ஸஸ் ஆகும். இன்னொரு அருமையான பதிவில் நம்ம சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.